ஏய், யார் நீ? ஆனா பண்ணா? ஏய் முனியா?
நான் முனிடா.
எந்த ஒரு முனி நீ?
ஆத்தங்கார ஓரத்துல தட்டு கடையில இருக்கேன்டா.
ஆத்தங்கார ஓரத்திலே ஆத்தங்கார எந்த ஆத்தங்கார ஓரத்துல ஆத்தா? ஏ முனி, கொள்ளிடக்கரையில.
கொள்ளிடக்கரையில.
இந்த புள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்?
ஆமா, நான் அவளை தேடி போகல, அவ தான் என்ன தேடி வந்தா.
ஆ வந்து எவ்வளவு நாள் ஆச்சு?
அஞ்சு மாசம் ஆச்சு.
அஞ்சு மாசம் ஒதுங்கி அஞ்சு மாசம் ஆச்சு. இந்த புள்ள மேல வந்து நீ என்ன தொந்தரவு பண்ண முனி ஐயா?
நான் அவளை அனுபவிச்சேன்.
இல்ல முனி பொண்டாட்டியா?
எனக்கு பொண்டாட்டியா வச்சுக்கிட்டேன்.
முனிக்கு பொண்டாட்டியா? முனிக்கு பொண்டாட்டியா? முனினா யாரா? முனி தெரியா?
தெரியாது, அவன் தானே கேட்கணும்.
முனினா யாரா? காவக்காரனாடா?
ஆமாம்
காவக்காரன் எப்படி பொண்டாட்டி ஆக முடியும்? அப்ப போய் சொல்றான்ல. ஏய், உண்மையா சொல்லு. காக்கவரன் எப்படி பொண்டாட்டி வச்சுக்க முடியும்? நீ வந்து போய் சொல்ற, யாரு சொல்ல போத?
நான் முனிதான்.
ஏய், நீ நான் என்ன சொன்னா, உனக்கு முனி சொல்லி மான சூடு சொன்ன இருக்கா?
கொள்ளிடக்கரையில முகம் மூடி
ஒரு முனி காக்க முடியுமே, அடுத்த முன்னாடியே பொண்டாட்டியே வச்சுக்கிறேன்.
ஏ நான் விறகு பொறுக்க அந்த இடத்துல அவ தாண்டா என்ன அடிச்சா, குச்சால அடிச்சா.
என்ன ஆ அடிச்சாளா? அதனால பொண்டாட்டி ஆயிட்டியா?
அதனாலதான் நான் அவ கூடவே இருந்தேன்.
சரி, நீ இன்னும் என்ன தொந்தரவு பண்ண சொல்லு.
நான் ஒண்ணுமே செய்யவே இல்லை.
அப்ப ஏன் இந்த பிள்ளை தொந்தரவு பண்ற?
அவன் அவங்க அப்பா வீட்டுக்கு போயிட்டா, அதனாலதான் நான் பின்னாடியே போனேன்.
ஆ சரி, இப்ப என்ன வேணும் இந்த புள்ளை போறதுக்கு உனக்கு?
நான் போயிடுறேன். நான் வீட்டுல வாக்கு கொடுத்துட்டு தான் வந்தேன்.
என்ன வேணும்னு கேட்டேன்.
போயிடுறேன்.
வந்தா மரியாதை கொடுக்கணும்,
எனக்கு ஒரு உயிர் கோழி,
ஆமாம் ஆமாம், ஒழுங்கா பேசணும்.
ஒழுங்கா பேசணும். மோசமான பையல மான கட்டவன
வச்சுக்கோ. ம், அங்கே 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 பேசணும்.
இங்கயா?
எனக்கு ஒரு உயிர் கோழி,
கோழி என்ன கோழி? ஆண் கோழியா பெண் கோழியா?
ஆண் கோழி,
கரெக்ட். முனிக்கு ஒரு கோழி. அடுத்து ஒரு ஒரு குவாட்ரு வேற, ஒரு சுருட்டு வேற.
ஒரு காற்று, ஒரு சுருட்டு வாங்கி வச்சு படிச்ச நாலு வருஷம் போயிடுறேன்.
சரி, நான் என்ன சொல்றேன், வாங்கி வாங்கி உனக்கு தர்றேன். நீ சாப்பிட்டு இந்த புள்ள மேல சாப்பிட்டு போயிரு. நீ மட்டும் தான் இருக்கா, வேற யாரும் இருக்க மாதிரி தெரியுது?
நான் மட்டும்தான் இருக்கேன்.
உண்மைதானா?
உண்மைதான்,
அது அங்கே தான் கேட்கணும், அங்கே தான் கேட்கணும்.
உண்மைதானா?
உண்மைதான், உண்மைதான்.
உண்மைதானா? உனக்கு கோட்டு சுருட்டு எல்லாம் தர்றேன், வாங்கிட்டு இந்த புள்ள விட்டு போயிரு ஐயா.
ஆ போயிடுறேன்.
சரி, அப்படித்தானே? இந்த பிள்ளைக்கு உனக்கு சம்பந்தம் இல்லை.
அப்படிதான். இல்லை, ஆமா,
உன்னை அடிச்சுதான் நீ வந்த வந்திய முனிச்சாமி இதை பொண்டாட்டி வச்சுன்னு சொல்லலாமே? நீ சொல்லக்கூடாது இல்ல? தப்புன்னு சொல்லு.
சொல்லக்கூடாதுல்ல, தப்புதான்.
அக்காட்ட ஏன் இந்த மாதிரி சொல்லாங்க? அக்கா பாரு, நல்லா பாரு, பாரு, நல்லா பாரு.
என்னால கண்ணு திறக்க முடியல.
கண்ணி எப்படி திறக்க முடியும்? எப்படி திறக்க முடியும்?
அவர் திறக்க முடியாது.
ஒரு முனி காவல் தெய்வம் இன்னொருத்த பொண்டாட்டி பொண்டாட்டி வச்சுக்கன்னு சொன்னா திறக்க விட மாட்டா.
அது திறக்கக்கூடாது.
சரி, உனக்கு கொடுத்துட்றேன், நாளைக்கு நைட்டு தரேன் உனக்கு. சரியா? வாங்கிட்டு வந்து புள்ள விட்டு போறேன். சாந்தமா
ஆ
சாந்தம். வைக்கிற யார் என்ன வந்த விருந்தாளி யாரு?
ஆ, வெறும் ஆ வேணும் கேட்கணும்.
விருந்தாளிக்கு என்ன வேணும்? எதுக்காக வந்தாங்க? இவ்வளவு கேட்டு அவருக்கான சிறப்பு கொடுத்து நம்ம அனுப்ப போறோம். அப்படியே அனுப்பிடுவோமா?
ஆ, சிறப்பாக கொடுத்தாங்க, கொடுத்துருவோம்.
அப்படி அப்படி. யார் வந்து ஆனா பெண்ணா?
ஆண் முனிடா.
ஆண். உங்க பேர் என்னங்க?
முடி அவங்க ரொம்ப மரியாதை, ரொம்ப மரியாதை.
முனி ராவா? என்ன மரியாதை கொடுக்குறா?
அவரை கேளுங்க.
அவர் அவரை கேட்கணும்.
எப்படி வாடப்பட சொல்ல?
வாடா வாடான்னு அவரை தான் கேட்கணும்.
மன்னிப்பு கேட்க சொல்றான்.
மன்னிப்பு கேட்கணும், நீங்கள் தான் கேட்கணும்.
நான் தான் நான் கேட்கணுமா?
ஆமாம், நீங்கள் தான் கேட்கணும்.
வாடான்னு சொல்றது யாரா?
வாடா வாடான்னு பேசுனா அவரை தான் கேட்கணும்.
அப்ப அவர் தான் மனைவி கேட்கணுமா, நம்ம கேட்கணுமா?
அவரை ஏங்க இப்படி பேசுறீங்கன்னு அவங்கள தான் கேட்கணும்.
கேட்டுருவோம் போயிரு. சரி, போய் போய்.
ஏய்,
எந்த சம்மந்தமும் இல்லை.
எந்த சந்தமும்
நான் இருக்கிற இடத்துக்கு இவ தான் என்ன தேடி வந்தா.
ஏன்டா தேடி போன?
அங்கே தான் கேட்கணும்.
இங்கே கேட்கணுமா?
ம்,
திருடர்கள் புள்ள தெரியாம வந்துருச்சு. இருக்கிறதுக்கு புள்ள தெரியாம வந்துருச்சு.
தெரியாம வந்துருச்சு.
இந்த புள்ள மேல எதுக்கு தொட்ட காரணம்?
நான் தொடலாம் இல்லை, அவ தான் என்ன குச்சி வச்சு நான் ஒதுங்கி தான் நின்று வந்தேன்னு அவ தான் அடிச்சா.
ஆ சரி, ஏன்டா குச்சி வச்சு அடிச்சா?
நான் அடிக்கல சாமி.
அதனால நான் வந்தேன்.
வாடா இங்க, இங்க வாடா.
அங்கே அவர்கிட்ட கேளுங்க.
கம்ப இங்க வாடா, வாடா வாடா இங்க. ஏன்டா குச்சி வச்சு அடிச்ச முனியா?
நான் அடிக்கல சாமி, அவங்க யாரோ அடிச்சிருக்காங்க.
அப்புறம் யார் அடிச்சது? சரி, குச்சி வச்சு அடிச்சதுனால நீங்க ஏறிட்டிய. எத்தனை நாள் இந்த புள்ள மேல வந்து?
அஞ்சு மாசம் ஆச்சு.
அஞ்சு மாசம் அந்த புள்ள மேல வந்து என்ன தொந்தரவு பண்ண?
நான் எதுவும் பண்ணல.
அப்புறம் ஏன் அப்படி ஆட்டுற?
இங்க இருந்த வரைக்கும் நான் கம்முன்னு தான் இருந்தேன்.
சரி,
அவங்க அப்பாவோட தேடி போன போனதுக்கு அப்புறம் தான் நான் அவளை தேடி போனேன்.
ஓ அப்பா விட்டு போனா கூட தேடி போயிட்டிய.
ஆமா.
இந்த புள்ள உனக்கு என்ன ஆகுது? என்ன முறை ஆகுது சொல்லு? என்ன முறை ஆகுது சொல்லு? இந்த புள்ளைய தேடி போயிருக்கிய நீ முனி
என்னோட கிட்ட வந்ததுனால நான் என்னோடய வச்சிருந்தேன்.
வச்சு எப்படி வச்சிருந்த? அக்கா தங்கச்சியா வச்சிருந்த? எப்படி வச்சிருந்த?
இல்ல,
ஆ எது எப்படி வச்சிருந்த சொல்லு?
அவ உடம்புல உள்ளதெல்லாம் நான் உறிஞ்சி எடுத்துட்டேன்.
உறிஞ்சி எடுத்துட்ட, பொட்டாணி மாதிரி உறிஞ்சி எடுத்துட்ட.
ஆமா,
அட மான கேட்ட முனி, நீ காக்கும் தெய்வம் இன்னொருத்த முன்னாடி மேல இருந்து உறிஞ்சங்கிற நியாயமாடா? நியாயமாடா?
அங்கே அது அது செய்யக்கூடாது, அது செய்யக்கூடாது, செய்யக்கூடாது, தப்பு தாங்க.
அடுத்த முன்னாடியா? ஏண்டா சொல்லலாமா? செய்யக்கூடாதுல்ல, தப்பு தானே? சரி, நடந்து நடந்து போச்சு. நீ எந்த ஒரு முனிங்கய்யா?
நான் கொள்ளிடக்கரையில
கொள்ளிடக்கரையில் எந்த இடத்துல கட்ட சொல்லுங்க.
கொள்ளிடக்கரையில
ஏன்னா உங்க பெருமையை தெரிஞ்சுக்கணும்.
அது அது அந்த
வலது கை பக்கம்
சரி
பெருமை வேணும்.
இறக்கத்துல அரச மரத்துக்கு கீழே முகத்தை மூடி அணைக்கரை கொள்ளிடம், அணைக்கரை அணைக்கரை இருக்கிற கொள்ளி.
சரி, ஆ எந்த ஒரு கொள்ளிடம்? எந்த காண கொள்ளிடங்க சொல்லுங்க. எங்க அணைக்கரை. உண்மைதானப்பா? உங்களுக்கு காக்கும் தெய்வமா? சும்மா அந்த முனி இந்த மாதிரி பொம்பளை பிள்ளை பிடிக்கிற முனி, பொம்பளை பிள்ளை பிடிக்கிற முனி சரியானது.
சரி, அது
சரி, நடந்து நடந்து போச்சு. இந்த புள்ள மேல பிடிச்சிருக்கீங்க, ஐயாவுக்கு என்ன வேணும்?
விருந்தை கொடுத்துடலாம்.
நான் வீட்டுல வாக்கு கொடுத்துடலான்டா வந்தேன். வீட்டுல
வாடா வாடா வாடான்னு பேசுறது அங்கே அங்கே மரியாதை இல்லாம பேசுகிறேன்.
கொடுத்து தானடா வந்தேன்டா, கொடுத்து தானடா வந்தேன்.
அவனை கேளுங்க.
சரி சரி இருக்கட்டும். நான் உனக்கு என்ன வேணும்? வாழப்பழம் என்ன வேணும் சொல்லு.
மன்னிச்சிடுங்க, சொன்னது தப்பு தான்.
ஆ, அப்படி போயிடணும்.
ஆ மன்னிச்சிரு.
நம்ம மன்னிப்பு கொடுத்து மறப்போம், மன்னிப்போம்.
ஆ மன்னிப்பு
சரிங்க அண்ணா. அண்ணாவுக்கு என்ன வேணும்ப்பா?
சொல்லுங்க.
எனக்கு உயிருக்கு உயிர் ஒரு கோழி.
கோழியை கொண்டாப்பா.
கோழியை கொண்டாந்துரு.
உயிருக்கும் உயிருக்கும்.
இப்படி இப்படி உயிர் வேணும், உயிர் உயிர்.
ஏன் பயப்பட? அப்படி ஏய் புடியப்பா. ஆ பிடிச்சிக்க, பிடிச்சி கடிச்சுக்க, கடிச்சுக்க, கடிச்சு குடிக்கணும்.
ஆ கை நீட்டிட. கடிச்சு நீயா கடிச்சு ஊர்லி.
உயிருக்கு உயிர்.
நான் கடிக்க கேட்கலடா.
அப்ப எதுக்குடா கேட்ட?
அவங்க வந்து என்ன கேட்டாங்க, உயிருக்கு உயிரை நான் உன்னை கொண்டு வந்து விட்டுறேன், என் பிள்ளைய ஒன்றும் பண்ணாதேன்னு.
இப்ப யார் வந்து கேட்டது? சரி, அப்படி உண்மைதானா சொன்னியா? சரி விட்டுரு, விட்டுரு, விட்டாச்சு.
கோழி வேணா பிடிச்சிக்கங்க. சரி விட்டாச்சு. அடுத்து என்ன வேணும்?
ஒரு குவார்டர் வாங்கிட்டு வந்து வைக்க சொன்னேன்.
ஏ ஒரு கோட்டு வேணும். குடிக்கிறியா? ஒரு கோட்டு ஒரு கோட்டு.
வாங்கிட்டு வந்து வைக்க தான் சொன்னேன்.
அப்போ உடனே உள்ள வச்சுட்டு ஓட, உள்ள வச்சுருவா.
ஒரு சுருட்டு
சுருட்டு பற்ற வைக்கிறியா? ம் இது இதை எங்கே வைக்கணும்னு சொல்லு, இதை எங்கே வைக்கணும்னு சொல்லு.
அவன் வாங்கிட்டு வந்து அவன் பிள்ளைங்க வைக்கிறேன்னு சொன்னான். என் காலடியில கொண்டு போய் வைங்க.
எங்கே? அணக்கரை இல்லையா? இல்லை இங்கே இருக்க முடிக்க வச்சிருவோமா?
இங்க இருக்க இருக்க வச்சு.
இந்த வச்சிருவா ஓட. அந்த பணமரத்து கீழே வச்சிருவா. ஓடு ஓட்டுங்கண்ணே. அதான் முடியும். ஓடு ஓடு. அடுத்து என்ன வேணும்?
வேற ஒண்ணும் வேணாம், போயிடுறேன்.
சத்தியம் மட்டும் போயிடுறீங்களா? இதை கொஞ்சம் பிடிக்கிறீங்களா? இன்றைய சத்தியம் பண்ணுங்க. முக்கால் சத்தியமா?
என்னைய பார்க்கல, அங்கே கேட்கணும்.
இங்கே கேட்கணுமா?
ஆமாம், இங்கே உடனே எங்கே முடியாருங்க.
எந்திரிச்சு சொல்றேன். ஆமா எந்திரிங்க. முக்கால் சத்தியமா?
முக்காலி சத்தியமா, சமயபுரம் தாத்தா மேல சத்தியமா, பாண்டி கருப்ப மேல சத்தியமா, பாலடி கருப்ப மேல சத்தியமா, இங்க கூப்பிடுற தெய்வம் மேல சத்தியமா,
சமயத்தை ஆத்தமல சத்தியமா? பாலடி கர்ப்பமல சத்தியமா? பாலடி கர்ப்பமல சத்தியமா? இங்க கூப்பிடுற தெய்வம்ல சத்தியமா? இந்த புள்ள மேல வந்து தப்பு தான்.
ஆமாம்.
இந்த புள்ள மேல வந்து தப்பு தான்.
நான் வேணுங்கிறத வாங்கிக்கிட்டேன்.
நான் வேணுங்கிறத வாங்கிக்கிட்டேன்.
இந்த புள்ளையாட்டி போயிடுறேன்,
ம்
இந்த புள்ளைய விட்டு போயிடுறேன்,
திரும்ப வரமாட்டேன்.
ம்
வரமாட்டேன்.
முக்கால் சத்தியமா போயிடுறேன்.
முக்காலும் சத்தியமாக போயிடணும்.
சத்தியமா போயிடுறேன்.
அங்கே சத்தியம் பண்ண சொல்லு.
அங்கே அங்கே சத்தியம் பண்ணணும்,
அங்க நாடு அங்க பாரு சொல்லிடு.
சொல்லி அடிக்கணும்.
முக்கால் சத்தியமா போயிடுறேன்.
முக்கால் சத்தியமா போயிடுறேன்.
ரைட் எந்திரி.
ம்.
தீர்த்தம் கொண்டா. எந்திரி தூக்கு. குடு குடு தண்ணி குடு தண்ணி குடு. ஏய் மூஞ்சி நம்பு.
பாப்பா நீ இங்க வந்துரு.
இங்கிட்டு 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 உன் மேல இவ்வளோ. கை கொடு கை கொடு கை கொடு கை. ஏய் அப்படி அப்படி குடி குடி குடி. கை கழுவுற கை கழுவுற. கை கழுவுற. பேர் என்னம்மா? புருஷன் பேரு, பொண்டாட்டி பேரு, புருஷன் பேரு.
ஜெயகாந்தன்.
உடம்பு நல்லா இருக்கா? போய் உட்காருங்கோ.